Welcome to Padma's video. இன்னைக்கு நம்ம அரிசி மாவும் பொட்டுக்கடலை மாவும் வச்சு தான் முறுக்கு பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
இப்போ நம்ம பொட்டுக்கடலை கலந்து பச்சரிசி மாவில் முறுக்கு சுட போகிறோம். அதுக்கு வந்துட்டு நான் வந்து இந்த கப்பில் ஒரு கப் பொட்டுக்கடலை எடுக்கிறேன். எந்த கப்பில் அளக்கிறோமோ அதே கப்பில் தான் நம்ம அரிசி மாவு அளக்கணும். அதனால் நீங்கள் வந்து ஏதாவது ஒரு கிளாஸு ஒரு கப்புன்னு எதில் வேணாலும் அளந்துக்கோங்க பொட்டுக்கடலையை. இப்போ இந்த பொட்டுக்கடலையை மிக்சி ஜாரில் போட்டு பொடியாக்கணும். நான் பொடியாக்கிட்டு வரேன். மிக்சி ஜாரில் போட்டு பொடி பண்ணிட்டேன். இப்போ இதை நம்ம சலிச்சிக்கலாம். கட்டாயமாக சலிக்கணும், எப்போவுமே திப்பிகள் இருக்கக்கூடாது முறுக்கு செய்யும்போது. அப்புறம் கொஞ்சம் லைட்டாக வெடிக்கும். ஃபுல்லாக சலிச்சாச்சு. இப்போ நம்ம அரிசி மாவு சேர்க்கணும். நான் இந்த கப்பில் தான் பொட்டுக்கடலை எடுத்தேன். பொட்டுக்கடலை மாவு அளக்கக்கூடாது, மாவு வந்து கொஞ்சம் கூட கூட கிடைக்கும். நம்ம பொட்டுக்கடலையை தான் அளக்கணும் இந்த கப்பில். ஸோ இதே கப்பால் அரிசி மாவு வந்து 5 கப்பு போடணும். 1 2 3 4 5. ஸோ வந்து நம்ம 5 கப் போட்டிருக்கோம். அரிசியை அளக்கும்போது 4 பங்கு அரிசிக்கு 1 பங்கு பொட்டுக்கடலைங்கிறது கணக்கு. நீங்கள் மாவாக எடுக்கும்போது 4 பங்கு மாவு எடுக்கக்கூடாது, 5 பங்கு மாவு எடுக்கணும். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள், எள்ளு, சீரகம், ஓமம் எது வேணாலும் போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அடுத்து எண்ணெய், நெய், வெண்ணெய் எது வேணாலும் எடுத்துக்கலாம். நான் வந்து வெண்ணெய் எடுத்திருக்கேன். நல்லா உருக்கி சூடாக இருக்குது. கட்டாயமாக சூடாக ஊற்றணும். நீ ஸ்பூனில் நல்லா ஃபுல்லாக 2 ஸ்பூன் ஊற்றிருக்கேன். இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து கெட்டியாக பிசைஞ்சிக்கலாம், தளர்வாக பிசைஞ்சிக்கலாம். நல்லா தண்ணி பார்த்து தான் நீங்கள் தெளிக்கணும். நீங்கள் பாட்டுக்கு ஊற்றிட்டு அரிசி மாவு போட்டுக்கலான்னா அதனுடைய மற்ற பொருளோட டேஸ்டெல்லாம் மாறிடும். ஸோ பிசைஞ்சாச்சு. இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சுக்கோங்க. ரொம்ப கெட்டியாக பிசையணும்னு இல்லை, அப்புறம் பிழிய கஷ்டமாக இருக்கும்.
சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. பொட்டுக்கடலை மாவும் பச்சரிசி மாவும் சேர்த்து செஞ்ச முறுக்கு. நீங்களும் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்க. நல்ல பொறு பொறுன்னு இருக்கும், டேஸ்டாகவும் இருக்கும். எவ்வளோ நல்லா உடையுது பாருங்க, பொறு பொறுன்னு இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. புதுசாக பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.